எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சனிக்கிழமை, எப்பவும் போல் சீக்கிரமே எழுந்தாச்சுங்க. எழுந்துட்டு இன்றைக்கி காலையில் சாமிக்கு விளக்கேற்றி சாமி வந்து சாமி கும்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து பிள்ளையார் கோயில் இருக்குங்க. அதில் வந்து சிவன், பார்வதி, வந்து முருகர் சனி எல்லா சன்னதியும் இருக்குங்க. பின்னாடி வந்து நவகிரக சன்னதிக்கு வந்து சனிக்கு வந்து இன்றைக்கி விளக்கும் போட்டுட்டு வந்தாச்சு. வந்துட்டு இன்றைக்கி காலையிலேருந்து எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன், மத்தியானம் வந்து என்ன சிம்பிளான லஞ்சு தாங்க. அது என்ன லஞ்சு என்னன்றதை ஒன்றா வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து அவல் உப்புமா தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக புளியும் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அந்த அவல் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடி வடிகட்டிட்டு அதில் க நம்ம எந்த அளவுக்கு தேவையோ புளிப்போ அந்த அளவுக்கு புளி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சள் பொடி எல்லாத்தையும், கொஞ்சம் பெருங்காய பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும்னு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு வாணலில் வந்து எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வத்தல் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி இருக்கிற வெங்காயத்தையும் அதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரலும் அதை வதக்கணுங்க. நான் வந்து வத்த மிளகா வந்து ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து இட்லி பொடியும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த அவல்லையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரலும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் இந்த பக்கம் வந்து வெண்ணெய் காய்ச்சிட்ருக்கேன். நேற்று வந்து சக்கரை பொங்கலுக்கு இருந்த நெய்யெலாம் போட்டதுனால இப்போ நெய் இல்லை, அதனால் வெண்ணெய் காய்ச்சிட்ருக்கேங்க. நான் வந்து எப்போவுமே ஆவின் வெண்ணெய் தான் வாங்குவேன். இப்போ இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து அதை வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பக்கம் வெண்ணெய் காய்ச்சிட்ருக்கோம் பார்த்திங்களா, அதில் கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து கருவேப்பிலை போட்டு காய்ச்சுவாங்க, சில பேர் முருங்கைக்கீரை போட்டு காய்ச்சுவாங்க. கருவேப்பிலை போட்டு நான் எப்போவுமே காய்ச்ச மாட்டேன். ஏன்னா அது வந்து நம்ம ஸ்வீட்டு செய்யும்போது கொஞ்சம் அந்த கருவேப்பிலை வாசனை வருன்றதுனால எப்போவுமே நான் கருவேப்பிலை போட்டு காய்ச்ச மாட்டேங்க. முருங்கைக்கீரை சேர்ப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு பறிச்சுட்டு வர நேரம் இல்லைன்றதுனால இன்றைக்கி உப்பு மட்டும் போட்டு காய்ச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டை வதங்கிட்டு வருது.
இப்போ இந்த பதம் தாங்க வெங்காயத்துக்கு வதங்கினதுக்கு சரியான பதம். இப்போ நான் வந்து அந்த அவல் ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அவலை இதில் வந்து கொட்டிட்டு நான் உங்களுக்கு கிளறிட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இதை புளி அவல்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த புளிக்கு பதிலாக நம்ம மோர், புளிச்ச மோர் இருந்தாலும் ஊற வச்சு இந்த மாதிரி செய்யலாங்க. இந்த பக்கம் வந்து நெய் காய்ச்சியாச்சு. நான் எனக்கு எப்போவுமே வந்து அது நெய்யாக வாங்குறது எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கிறதில்ல. அதனால் நான் வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே வெண்ணெய் வாங்கி தாங்க காய்ச்சுவேன். அது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான சாப்பாடு தாங்க செஞ்சுருக்கேன். தக்காளி சாதம். இன்றைக்கி சாம்பார் பொரியல் ரசம்லாம் வேணான்னு சொல்லிட்டாரு. ஏதாவது ஒரு சாதமாக வச்சிரு, ஈவினிங் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு ஏதாவது டிஃபன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் தக்காளி சாதம் பண்ணி வெங்காய தயிர் பச்சடி செஞ்சு வச்சுட்டேன். உப்புமா பண்ண கையோட சாப்பாடும் பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு அவர் கடைக்கு கிளம்பிடுவார். கொஞ்சம் மற்ற வேலையெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கோம். நெய் வந்து ஆறிடுச்சுங்க. அந்த நுரெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த நான் அவல் உப்புமா பண்ணேன் பார்த்தீங்களா, அது இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் இட்லி பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து அதை எடுக்கலை. நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.